ஒரு 50 ஆண்டு காலத்தில் திராவிட கருத்தியல் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த நிலப்பரப்பில் ஒட்டுமொத்தமாக தமிழர் என்கிற அடையாளத்தை மூடி மறைத்து திராவிடம் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை கொண்டு வந்து ஒரு முகமூடியை மாட்டி விட்டுருந்தாங்க. ஈழ இறுதி யுத்தத்துக்கு பிறகு அந்த முகமூடி கலண்டு போச்சு. இன்னைக்கு வருகிற இளைய தலைமுறை பிள்ளைகள் திராவிடத்தை விட்டு விலகி அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தமிழ் இன உணர்வு பெற்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் தமிழர்களுடைய வரலாறு, தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், தமிழர்களுடைய வேரை தோண்டி எடுக்கிற ஒரு செயல்பாட்டுக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. அதனால தான் இன்றைக்கு புத்தக கண்காட்சியில் தமிழ் தேசிய நூல்கள் நிறைய வந்து விற்பனையாகுது. தமிழ் தேசிய நூல்களை தேடி இளைய தலைமுறை பிள்ளைகள் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அது இந்த புத்தக கண்காட்சியில் நிறைய ஏற்பட்டிருக்கு.
இல்லை, இது கூட வந்து தமிழ் தேசியத்திற்கு எதிரான சிந்தனை கொண்டவர்களிடம் வந்து ஒரு எதிர்ப்புகளையும் ஒரு ஏமாற்றத்தையும் கொடுக்குமா அப்படின்னு?
தமிழ் தேசியத்துக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தமிழ் தேசியத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டிருந்துச்சு. அதை வந்து தொடர்ச்சியாக அதை உயிரூட்டி நம்ம தோழர் ஐயா மணியரசன் போன்றவர்கள் அதை அப்படியே நெருப்பு மாதிரி உயிரூட்டி ஊதி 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 வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி பற்றிக்கிச்சு அது. புரியுதுங்களா? பெரும் நெருப்பாக பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால் தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறவங்க இனி வந்து வெல்ல முடியாது. இந்த நெருப்பில் புகஞ்சு போயிடுவாங்க. அதனால் வந்து இந்த திராவிட சிந்தனை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மங்கிட்டு வருது. அரசியல் ரீதியாகவும் அது தோற்று போச்சு, தத்துவார்த்த கருத்தியல் ரீதியாகவும் அது தோற்று விட்டது. இப்போ நான் பேசும்போது கூட நான் வந்து இப்போ சொன்னேன், என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து பாருங்கள், சமஸ்கிருதம் ஏன் வந்து ஆலயங்களில் சமஸ்கிருதம் இருக்குது? நீங்கள் தான் தமிழை போற்றுறீங்க, நீங்கள் தான் தமிழை வளர்த்தீங்க. நாங்கள் இல்லாட்டி தமிழர்கள் படிக்க மாட்டாங்க, தமிழர்கள் வந்து படிக்காமல் வீதியில் சுற்றி இருப்பாங்க அப்படிங்கிறீங்க. அப்போ இந்தி திணிப்பை வந்து இந்தியம் கொண்டு வந்துச்சுன்னா, நீங்கள் ஆங்கில திணிப்பை திராவிடம் கொண்டு வருது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ தமிழை வளர்ப்பது, தமிழ் ரெண்டு தலைமுறை படிக்காத, தமிழ் எழுத படிக்க தெரியாத ரெண்டு தலைமுறையை உருவாக்கியது யார்? ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யார்? சட்டம் இயற்ற இடத்துல இருந்தது யார்? இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இடத்துல இருந்தது யார்? நீங்கள் தானே இருந்தீங்க. அப்போ ஏன் வந்து இரண்டு தலைமுறை பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாமல் ஏன் போச்சு? அப்போ இது இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அது புரியுது. புரியுதுங்களா? ஒரு இனத்தினுடைய மொழி எழுத படிக்க தெரியாதுங்கிறத விட மிக மோசமான இன அழிப்பு வேற என்ன இருக்க முடியும்?
ம்.
அதைத்தான் இன்றைக்கு தமிழ் தேசியர்கள் அதைத்தான் சொல்கிறாங்க.
ம்.
என்னுடைய முதன்மை அடையாளம் நான் தமிழன். என்னுடைய முதன்மை அடையாளம் என்னுடைய தாய்மொழி.
ம்.
என்னுடைய தாய்மொழி எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை ஏன் உருவாக்குனீங்க? என்ன நோக்கத்துக்காக செஞ்சீங்க அதை?
இல்லை, பள்ளி பாடங்களில் வந்து இன்றைக்கி வந்து தமிழுக்கு தமிழ் அல்லாமல் எந்த மொழி வேணால் தேர்வு செஞ்சுக்கிடலாம் அப்படின்ற ஒரு சூழல் இன்றைக்கி உருவாகியிருக்கு. மக்களும் மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் படிக்காமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் மற்ற மொழிகளை தேர்வு செஞ்சு படிக்கிறாங்க.
ஏங்கிறேன், அதை ஏன்னு கேட்குறேன்.
எப்பேற்பட்ட போக்கு?
இப்போ கேரளாவில் மலையாளம் படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது, கர்நாடகாவில் கன்னடம் படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது, ஆந்திராவில் தெலுங்கு படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது, தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ் படிக்காமல் பட்டம் வாங்கலாங்கிற நிலையை ஏன் கொண்டு வந்தீங்க? நீங்கள் தான் தமிழ் வாழ்கன்றீங்க, தமிழ் தான் உயிர் மூச்சுன்றீங்க, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிறீங்க, தமிழ் தமிழ்ங்கிறீங்க, நாங்கள் தான் உலக தமிழ் தலை முத்தமிழ் எல்லாமே நாங்கள் தான் அப்படிங்கிறீங்க. ஏன் வந்து தமிழ் படிக்காமல் தமிழ்நாட்டில் மட்டும் பட்டம் வாங்க முடியும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலையும் இந்த நிலைமை கிடையாது. தமிழனுக்கு எண்ணூறு இருக்கா இல்லையா? தமிழனுக்கு எழுத்து இருக்காது, எண்ணூறுக்கள் இருக்குல்ல தம்பி, 1 2 3 தமிழில் இருக்கா இல்லையா? இருக்குது. அதை ஏன் பயிற்றுவிக்கலை? ஆனால் மற்ற இங்கேருந்து மராட்டியத்துக்கு போங்க, பஸ் பிடிக்க முடியாது உங்களால். ஏன்னா மராட்டிய எண்ணூறுக்கள் இருக்கும் நம்பர்ஸ் எல்லாம். கர்நாடகாவுக்கு போங்க, பேருந்துகள்லேருந்து கடை நம்பர்லேருந்து எல்லாமே வந்து கன்னட எண்ணூறுக்களில் இருக்கும். ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை? நீங்கள் தானே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க, நீங்கள் சட்டம் இயற்ற வேண்டியதானே? பள்ளிக்கூடங்களில் கட்டாயமாக தமிழ் எண்ணூறுக்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஏன் சட்டம் இயற்றலை? இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இடத்துலையும் நீங்கள் தானே இருந்தீங்க கடந்த 60 வருஷமா, ஏன் நடைமுறைப்படுத்தலை? நாங்கள் கோபமாக யாரையும் எதிரியாக நினச்சிக்கிட்டே இந்த கேள்வியை கேட்கலங்க. என் தாய்மொழி தமிழ் மொழி சுத்தமாக கல்வியிலிருந்து வெளியேற்றப்பட்டுச்சு. ரெண்டு தலைமுறை எழுத படிக்க தெரியலைங்கிறான். ஒருத்தனுடைய தாய்மொழி எழுத படிக்க தெரியாமல் போயிடுச்சுன்னா அந்த தேசிய இனம் அழிய போகுதுன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அதை தான் நான் கேட்குறேன். நான் யாரையும் எதிரியாக முன்னிறுத்திக்கிட்டு இவங்க செஞ்சாங்க இவங்க என்னை எதிரி அப்படின்னு பேசலை. யாரெல்லாம் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்களோ அவர்கள் திட்டமிட்டு என் தாய்மொழியை அழித்து விட்டார்கள். ரெண்டு தலைமுறை பிள்ளைகள் இன்னைக்கு கௌரவமாக சொல்கிறான், எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாதுன்னு. யாராவது ஒருத்தர் தமிழ் பேசுகிறாங்களா? சும்மா சாதாரணமாக என் போன்றவர்கள் தமிழ் பேசினோன்னே என்ன தூய தமிழில் பேசுகிறீங்க? தூய தமிழ்லேயே நான் பேசவே இல்லை, சும்மா தமிழ் பேசினாவே அவங்களுக்கு அப்படி தோணுது. அதனால் நாங்கள் ஏன் இதை கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொன்னால், என் தேசிய இனத்தினுடைய அடையாளத்தை அழித்து ஒழிக்கணும்னு திட்டமிட்டு செய்கிறாங்க. அதனால் நாங்கள் கடுமையாக உயிரை பணயம் வைத்து எதிர்த்து நிற்கிறோம். இளைய தலைமுறை பிள்ளைகள் அதனால தான் வந்து இன்னைக்கு தமிழ் நூல்கள், தமிழ் எழுத்து, பெரிய பெரிய அறிஞர்கள் இவங்களெல்லாம் தேடி இன்னைக்கு வர்றாங்க.
பாவாணரை பற்றி யார் அப்படின்னு தேடுறாங்க, பெருஞ்சித்தனார் ஐயாவை வந்து தேடுறாங்க, மறைமலை அடிகளை பற்றி தேடுறாங்க, சோமசுந்தர பாரதியார் அவர்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தேசிய இனத்தினுடைய எழுச்சி, மீட்டுருவாக்கம் செய்யணும் அப்படிங்கும்போது அந்த மீட்டுருவாக்கம் நடக்க தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது பெரும் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துது.
பொதுவாகவே இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் தொடர்பான ஒரு தேடல் என்பது இளைஞர்களிடையும் பொதுமக்களிடையும் அதிகரித்திருக்கு. வரக்கூடியவங்க எல்லாருமே நம்ம பன்மையலி அரங்கத்தில் தமிழ் தேசியம் சார்ந்த நூல்களை தேடி வராங்க, வாங்கிட்டு போகிறாங்க. மிக முக்கியமாக வந்து ஐயா மணியரசன் அவர்கள் பற்றிய செய்திகளை நம்ம ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் இதன் வழியாக கேள்விப்பட்டு அவருடைய படைப்புகள், எழுத்துக்கள் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அதில் மிக முக்கியமாக என்னென்னா, இன்றைக்கி வந்து அரசியல் சூழலில் தமிழ் தேசியம் என்பது ஒரு முழக்கமாக மக்களிடையே பேசப்படுகிறது, சமூக வலைத்தளங்களில் எழுதப்படுகிறது என்பது அதை பற்றிய அடிப்படை நூல்கள் இங்கே தான் கிடைக்குது, நம்ம பண்பேலி அரங்கத்தில் தான் கிடைக்குது. அதனால் தமிழ் தேசியம் என்பது பற்றிய இந்த தமிழ் தேச குடியரசுன்ற சின்ன நூல், இப்போ தமிழ் தேசியம்னா என்ன, அரசியல் அறம் அமைப்பு எப்படி இருக்கணும், அதுபோல் தமிழ் தேசியம் சார்ந்த அந்த கோட்பாட்டு விவாதங்கள், இப்போ இந்த மாதிரியான நூல்கள் எல்லாமே பண்பேலி அரங்கத்தில் இருக்குது. அதனால் தேடி வந்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான இன்றைக்கு இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றங்களை எதிர்கொள்வதற்கான சூழலியல் குறித்து ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய நூல் வந்து அதிக அளவில் விற்பனையாகிருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த பருவநிலை மாற்றங்களை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்றதெல்லாம் அதில் அந்த துல்லியமாக அதில் எழுதியிருக்கார் ஐயா வெங்கட்ராமன். அந்த நூல்கள்லாம் விற்பனையாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய முன்னோர்கள், மூத்தோர்கள் அவர்கள் குறித்த வரலாறு, இந்திய எதிர்ப்பு போராட்டம் குறித்து நாங்கள் மொழிப்போர் முன்னெடுப்போம்னு இந்த நூல் போட்டிருக்கோம். அந்த மொழிப்போர் முன்னெடுப்போம் நூல். இப்போ இன்றைக்கி இந்த புத்தக கண்காட்சியை ஒட்டி ஐயா மணியரசன் அவர்கள் எழுதியுள்ள இரண்டு புதிய நூல்கள் கொண்டு வந்திருக்கோம். கோழை தலைவர்கள் மக்களையும் கோழைகள் ஆக்குவர் அப்படின்ற ஒரு நூலும் ஐயா அவர்கள் எழுதிய இன்னொரு நூலும் கொண்டு வந்திருக்கிறோம்.
இதெல்லாம் இந்த ஆண்டு பன்மை வெளியோட புதிய வெளியீடா?
ஆமாம், கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அந்த மாதிரி நூல்கள்லாம் தேடி பிடிச்சி வாங்குறாங்க மக்கள்.
இப்போ நீங்கள் வந்து இந்த வருடம் வந்து தமிழின அழிப்பில் ஆரியமும் திராவிடமும் அப்படின்னு ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்கிறீங்க. அந்த நூல் வந்து முழுக்க முழுக்க எதை சார்ந்து இருக்கக்கூடியதா?
அதான் இன்றைக்கி வந்து தமிழ், தமிழர், தமிழ் இனம் மூன்றுமே ஒரு ஆபத்தில் இருக்குது. நேரடியாக இந்திய அரசு தமிழ்நாடு என்ற தாயகத்துக்கே வச்சு அச்சுறுத்தல் விடக்கூடிய அளவில் பல்வேறு திட்டங்களை போட்டு அழிக்கிறதுக்கான வேலைகளை செய்கிறாங்க. தமிழ் மொழியை இழிவுபடுத்துகிறாங்க, அதற்கு வந்து உரிமை கொடுக்க மாட்றாங்க. இப்போ அது இல்லாமல் தமிழர்களை வந்து சிறுபான்மையாக்கக்கூடிய அளவிற்கு இந்திக்காரர்களை தமிழ்நாட்டில் வந்து திணிக்கிறாங்க. இப்படி ஆரியம் என்பது நேர் எதிர் திசையில் செயல்பட்டு தமிழ் இனத்தை அழிக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடுறாங்க. இதற்கு ஆதரவாகத்தான் திராவிடமும் செயல்படுகிறது என்பதை தமிழ்நாடு அரசும் திமுக அரசும் அதிமுக அரசும் தொடர்ச்சியாக ஒரு 50 ஆண்டு காலத்து ஆட்சியில் தொடர்ச்சியாக இந்த செயல் திட்டங்களை, இந்திய அரசு செயல் திட்டங்கள் தான் செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ இந்திக்காரங்களை தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபியும் காங்கிரஸும் போட்டி போட்டு அனுப்புகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வாக்காளர்கிட்ட கொடுக்கக்கூடிய வேலையை தான் திமுக அரசும் செய்கிறது, அதிமுக அரசும் செய்கிறது. அவங்கள தமிழ்நாட்டுக்குள்ளே நிலைப்படுத்தி தமிழர் தாயகத்தை சிதைக்கக்கூடிய வேலையை தான் இந்த திராவிட அரசுகள் செய்கிறாங்க.
இதை பற்றி எல்லாமே இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கோம். தமிழின அழிப்பில் ஆரியமும் திராவிடமும் இரண்டு பேரும் வந்து எப்படி தமிழினர்களை தமிழ் இனத்தை வந்து எப்படி அழிக்கிறதுக்கான வேலைகளில் இருக்கிறாங்க அப்படின்றத எழுதியிருக்கோம்.
இல்லை, பொதுவாக தமிழ் தேசியம் நூல்கள்னாலே திராவிடத்திற்கு எதிராக இருக்கும், அவருடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும். நீங்கள் எழுதக்கூடிய இந்த நூல் வந்து அதில் என்ன சிறப்பு இருக்குது இந்த நூலில்?
அதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு என்பது பலரும் முற்போக்காளர்கள் பலரும் வந்து ஆரியத்தை எதிர்ப்பதற்கு வந்து திராவிடம் தான் பயன்படும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆரியத்தை எதிர்க்க இது பயன்படாது, ஆரியத்தை வலுப்படுத்த தான் பயன்படுவதும் அப்படின்றத அவர்களுடைய செயல் திட்டங்கள் வழியாக, அறிவித்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் வழியாக இதில் அம்பலப்படுத்தியிருக்கோம் இந்த நூலில். முக்கியமாக திராவிட மாடல் அரசு, திமுக அரசு 2 ஆண்டு காலத்தில் எப்படியெல்லாம் நடைபெற்றிருக்கிறது, எவ்வளவு மோடி அரசு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறாங்க, ஒவ்வொரு துறை வாரியாக அந்த திட்டங்களை போடுறோம். இப்போ பள்ளி கல்வித்துறையில் எடுத்துட்டோம்னா மோடி என்ன புதிய கல்வி திட்டத்தின் வழியாக செயல்படுத்துகிறாரோ சொல்கிறாரோ அதைத்தான் ஸ்டாலின் வந்து இல்லம் தேடி கல்வி திட்டத்திலையும் கொண்டு வராரு, நான் முதல்வன் திட்டத்திலையும் கொண்டு வராரு. அதுபோல் அவர்கள் வந்து ஒரு சாலை விரிவாக்க திட்டத்தின் வழியாக தமிழ்நாட்டின் வேளாண்மை அளிக்கக்கூடிய வகையில் 8 வழி சாலையை கொண்டு வராங்க மோடி அரசு, அதிமுக அரசு. அதை தான் இவர்கள் வந்து என்னென்னா 8 வழி சாலையை விரைவு சாலைன்னு கொண்டு வராங்க. அதானியோட கோடி குழவி அவர்கள் மோடி இந்தியா முழுக்க பல்வேறு தேசிய இனங்கள் அளிக்கிறாரு, அந்த அதானியை பணக்காராக்குவதற்கு உதைக்கிறாருன்னு திமுக தான் குற்றம் சாட்டுது. ஆனால் அதே அதானிக்கு ஒரு காட்டுப்பள்ளியில் துறைமுகம் அமைப்பதற்கான செயல் திட்டத்தில் தமிழ்நாடு அரசு அவர்களோட கூட்டாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட 42,000 கோடி அதானியுடைய முதலீட்டை திமுக ஸ்டாலின் அரசு பெற்றிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு செயல் திட்டங்களாக சொல்லி அவர்கள் எப்படி திராவிட மாடல் என்பது நேரடியாக மோடி மாடலோடு சம்பந்தப்பட்டிருக்கு என்பதை இந்த நூலில் வந்து பல்வேறு கட்டுரைகள் வாயிலாக நம்ம விளக்கியிருக்கிறோம்.
இந்த நூல் எந்த அளவிற்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்?
அதான் இந்த நூலுடைய வெளியீட்டு விழா இன்றைக்கி தான் நடந்து பெரிய அளவில் இந்த நூலை வாங்கிட்டு போகிறாங்க. ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான் இருந்தாலும் அதில் வந்து இதை துல்லியமாக அந்த செய்தியை நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். புள்ளி விவரங்களோடு எந்தெந்த திட்டங்களை இவங்க இப்படி ஈடுபட்டிருக்காங்கன்றதெல்லாம் ஆதாரப்பூர்வமாக எழுதியிருக்கோம். அதனால் அதிக அளவில் அந்த நூலை வாங்கிட்டு போகிறாங்க.
நன்றி.
நன்றி நன்றி.
புத்தக கண்காட்சியை பொறுத்தவரையும் நம்ம வந்து வழக்கமாக புத்தக கண்காட்சி வருடம் வருடம் வந்துடுவோம். நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. நல்ல தமிழ் நூல்கள் நிறைய, தமிழ் ஆய்வாளர்களுடைய நூல்கள் நிறைய கிடச்சிட்டு இருக்குது. தமிழக வரலாறை நிறைய மீட்டு உருவாக்கம் செய்யக்கூடிய நூல்கள் நிறையா இருக்குது. மாணவர்கள் வந்து இந்த முதுகலை படிக்கிற மாணவர்கள், வரலாறு தமிழ் படிக்கிற மாணவர்கள் வந்து நிறைய புத்தகங்களை வாங்கி படிக்கணும். ஏன்னா படிக்கும் திறனை மேம்படுத்த நம்ம மக்கள் ஃபுல்லாகவே என்னென்னா புத்தகத்தில் படிக்கிறதே இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனாலவே வந்து நிறைய பேர் வந்து படிப்பறிவுனா புத்தகத்தை பார்த்தாலே பயப்படுறாங்க. இப்போ எல்லாருமே ஃபோனை வச்சுட்டு மொபைலில் படிக்கிறது, இல்லைன்னா இ புக்கு இந்த மாதிரியே செஞ்சிகிட்டு இருக்காங்க. புத்தகத்தை வாங்கி படிக்கும் போதுனா அதனுடைய உணர்வு பூர்வமான ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு பிடிபடும். அதனால் புத்தகத்தை வாங்கி எல்லாரும் படிக்கணும். மாணவர்கள் வந்து இதை வந்து அதிகமாக செய்யணும். அந்த மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர்கள் வந்து புத்தகத்தை வாங்கி படிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய புத்தகங்களை வந்து பரிந்துரை செய்யணும். ஆசிரியர்கள் பரிந்துரை, இந்த நல்ல புத்தகம் வாங்கி படி, ஒரு வரலாறு தெரியும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை வந்து ஒரு ஆசிரியருக்கு இருக்குது. அதை வந்து நான் வந்து ஒரு நம்மளுடைய ஒரு பரிந்துரையாக செய்கிறேன். ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து புத்தகத்தை வந்து பரிந்துரை செய்யணும். மாணவர்கள் வந்து நிறைய படிக்க ஆரம்பிக்கணும். படிப்பின் மூலமாக தான் நம்ம சமூகத்தை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல முடியுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நன்றி.